பாண்டியன் ஸ்டோர் சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பாண்டியன் வந்து ஈகராக இருக்காங்க. கதிர் எங்கே போனால் என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோமதி வந்து என்ன செய்யறது ஏது செய்யறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் குழப்பத்தில் இருக்க. உடனே பாண்டியன் கோமதி இங்கே ஒரு நிமிஷம் வான்னு சொல்லி கூப்பிட்றாங்க. என்ன விஷயங்க சொல்லுங்க. இல்லை நீ எதை பற்றி யோசிச்சுட்டு இருக்க, என்கிட்ட ஏதோ ஒரு விஷயத்த கேட்க வந்த, கேட்காம நீ பாட்டுக்கு போயிட்டு எதை பற்றி நீ யோசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை கோமதி, என்கிட்ட எந்த விஷயத்தையும் நீ மறைக்க மாட்ட, எனக்கு உண்மை தானே நீ இருப்ப. ஆமாங்க, அப்படின்னா நீ எனக்கு இப்போ இந்த விஷயத்த சொல்லி ஆகணும்னு சொல்கிறாங்க. இல்லைங்க, அம்மாவை கோவிலில் பார்த்தேன்னா கோவிலில் பார்த்து சரி சொல்லு அடுத்ததுன்றாங்க. இல்லைங்க, அதை தெரிஞ்சால் நீங்கள் கோவப்படுவீங்க, முதல்ல என்ன விஷயம் சொல்லு, கோவப்படுறதா இல்லையான்றதை அப்புறம் பார்க்கலாம். இன்னும் உன் மகன் வீட்டுக்கு வரலன்னு ஒரு பக்கம் டென்ஷனில் இருக்க, நீ ஒரு பக்கம் டென்ஷன் படுத்தாத சொல்லு கோமதின்றாங்க. இல்லைங்க, குமாரை வந்து கேஸ்ல இருந்து வெளியே கொண்டு வர்றதுக்காக நம்ம வந்து கேஸை வாபஸ் வாங்கணும்னு சொன்னாங்க, அதை பற்றி தான் பேசலான்னு இருந்தேன்றாங்க. என்ன கோமதி, எந்த வேலையும் ஆகலை, பணத்தை வீசி அடித்தோம், எந்த பிரயோஜனமும் இல்லைன்னதோ கடைசியில் காலில் விழுற அளவுக்கு அவங்க வந்துட்டாங்களான்னு சொல்லிட்டு பாண்டியன் கோமதி கிட்ட கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அம்மா கேட்குறாங்க, அம்மாவுக்காகவாது இதை செய்யலாம் இல்லைன்றாங்க. யார் என்ன சொன்னாலும் என் பொண்ணுக்காக கண்டிப்பாக நியாயத்தை நான் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் இருக்காங்க பாண்டியன். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.